தியாகராஜ நகர் தொழில் வர்த்தகர் நலச்சங்கத்தின் புதிய அலுவலக துவக்க விழா நடைபெற்றது. முன்னாள் பொருளாளர் வாசுதேவன் குத்துவிளக்கு ஏற்றினார். இந்த நிகழ்ச்சியில் தலைவர் பொன் முனிராஜ் தலைமை தாங்கினார். செயலாளர் பஷீர் முகமது முன்னிலை வகித்தார். துணைத் தலைவர் ஜெரால்டு பால் வரவேற்புரையாற்றினார். பொருளாளர் டி கே எஸ் அருணாச்சலம் வாழ்த்துரை வழங்கினார். நிர்வாக குழு உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். துணை செயலாளர் மருதம் பாலா நன்றி கூறினார்.